பார் முழுவதும் நிறைந்து காணப்படும் மீனராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது மீனராசிக்காக மட்டுமே தனித்துவமாக தினசரி ராசி பலன்களை இங்கு வழங்கி வருகிறோம். நமது மீனராசி நண்பர்களுக்கு இன்று கிரக நிலையை காணும் பொழுது இன்றைய தினம் இருபத்தி ஐந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இன்று வெள்ளிக்கிழமை. இன்றைய கிரக நிலையை காணும் பொழுது ராசிக்கு மூன்றாம் இடத்தில் புதன் ராகு சேர்க்கை உள்ளது. நாலாம் இடத்தில் சூரியன் அமர்ந்துள்ளார். ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை நடைபெற்றுள்ளது. நண்பர்களே, நமது மீனராசி தினசரி பலன்களை நீங்கள் தினசரி அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி மறக்காமல் ஆல் பட்டனை கிளிக் செய்து கொள்ளுங்கள். இதனால் உங்களுக்கு புதிய வீடியோக்கள் அப்லோட் செய்தவுடன் உடனுக்குடனாக நீங்கள் நோட்டிஃபிகேஷனை பெற முடியும். இனி நமது மீனராசி தினப்பலன்களை காணலாம். கலைஞர்களுக்கு இன்று சாதகமான நாளாகும். அவர்களுக்கு தேவையான வாய்ப்புகள் இன்று கிடைக்கப்பெறும். இதுவரை இருந்து வந்த திருமண தடைகள் விலகிக் கொள்ளும் நாள். இன்றைய மாலை நேரம் உங்களுக்கு சற்று மனக்கலக்கம் ஏற்படும். இன்று உங்களுக்கு தடைகள் அதிகரிக்கும் நாளாகவே உள்ளது. உங்களது ஆரோக்கியம் படிப்படியாக குணமாகி சீரான நல்ல நிலைக்கு வரும். உங்களது முகத்துக்கு நேரே புகழ்ந்து பேசுபவர்களிடம் நீங்கள் மயங்கி விடாதீர்கள், கவனம் தேவை. இன்றைய தினம் உங்களது உடன்பிறப்புகளின் மூலமாக உங்களுக்கு நிச்சயமாக நன்மைகள் பெற வாய்ப்புகள் கிடையாது. உங்களது வியாபாரத்தில் இன்று நல்ல ஒரு வளர்ச்சியை காண்பீர்கள். நமது மீனராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன் நீங்கள் நமது சேனலுக்கு புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி ஆல் பட்டனை கிளிக் செய்து கொள்ளுங்கள். குடும்ப உறுப்பினர்களிடையே இருந்து வந்த மனஸ்தாபங்கள் இன்று விலகி கொள்ளும் நாளாக உள்ளது. குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் ஒற்றுமையுடனும் மகிழ்ச்சியுடனும் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ளக்கூடிய அருமையான காலகட்டம் இது. பூராடம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவலகத்தில் சில மாற்றங்களை சந்திப்பீர்கள். சிலருக்கு விருப்ப ஓய்வு பெறக்கூடிய எண்ணம் கூட ஏற்படும். இன்று உங்களின் வாழ்க்கை துணையுடன் நீங்கள் ஒரு பிரமாதமான வாழ்க்கை வாழ்வீர்கள். அது மற்றவர்களுக்கு கண்டிப்பாக ஒரு முன் உதாரணமாக அமையப்பெறும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடாது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தில் நிம்மதி பிறக்கும். இன்றைய தினத்தை மிகவும் அதிர்ஷ்டமாக்க நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் இரண்டு. நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள். உங்களது நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். நேற்றைய தினம் நமது மீனராசி தினப்பலன்கள் உங்களுக்கு பிடித்திருந்ததா, எவ்வாறு உள்ளது என்பதை நாங்கள் அறிய ஆவலாக உள்ளோம். எனவே அதை பற்றி நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். முக்கியமாக பெல் பட்டனை அழுத்திக் கொண்டு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஆல் பட்டனையும் அழுத்துங்கள். மீண்டும் நாளை தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.